ஹாய் கைஸ், ஸோ எங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்க எங்களோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நிறைய பேர் கீர்த்தி என்ரோல்மெண்ட் அட்வொகேட் ஆன அந்த ஒரு தருணத்தை வீடியோவாக போடுங்கன்னு சொன்னீங்க. ஸோ அதான் இன்னைக்கு வீடியோ போட போகிறோம். வாழ்த்துக்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன ரிப்ளை பண்ண போகிறேன்?
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ரொம்ப thanks. இவ்வளோ பேர் எனக்கு சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறையா பேர் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அக்கா, சூப்பர் அக்கா அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
செகண்ட் திங்,
இருங்க இருங்க இருங்க, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். ஆக்சுவலாக இந்த என்ரோல்மெண்ட் ஜேர்னியில் ஃபுல்லாக ஆக்சுவலாக நாங்கள் கிளம்புன மார்னிங்லேருந்து இவருக்கு சரியான ஃபீவர். ஆனால் அந்த ஃபீவரை கொஞ்சம் கூட அவர் காமிச்சிக்கவே இல்லை. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, உன்னோட என்ரோல்மெண்ட் நான் ஹாப்பியாக இருப்பேன்.
நான் மறைச்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் என்னங்க மூக்குலேருந்து சூடு காற்று வருது, வாயிலேருந்து சூடு காற்று வருது, என்னங்க சுடுதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டா.
அவர் என்கிட்ட உண்மையை கூட சொல்லலை. அவர் உன்னோட என்ரோல்மெண்ட் ஜேர்னி அதுக்கு நான் வந்து ஹாப்பியாக இருப்பேன், யார் என்ன சொன்னாலும், எனக்கு முடியலனாலும் பரவாயில்ல, நான் பிரிஸ்காக இருப்பேன்னு சொல்லி எனக்காக ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சார். எந்த ஒரு இடத்துலையும் சோர்வடையில, முக்கியமாக முகம் சுளிக்கலை. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்போ இவர் நிறைய ஹெல்ப் பண்ணனால மட்டும்தான் நான் படித்தேன்.
ஸோ எதுக்காக நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு பெருமை பீத்திக்கிறதுக்காக இல்லை. எங்களை பார்த்து யாராவது ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஓ கேர்ள்ஸ் படிக்கிறதுக்கு நம்மளும் ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு தன்னோட ஒய்ஃப்க்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக தான் நான் இதை சொன்னேன். ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கேருந்து போன ஜேர்னி ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு அட்வொகேட்டுக்கு என்ரோல்மெண்ட்டுக்கு uniform white saree, black blouse, அது மேலே ஒரு கோட் போட்டு போனோம். ஆக்சுவலாக அதுக்காக வந்து மற்றதெல்லாம் கிடச்சிருச்சு. ஒரு கோட்டு, சாரி, ஒயிட் சாரி கிடைக்கவே இல்லை. என்ன மேட்ரு அப்படின்னா, ஒயிட் சாரி வந்து டிசைனும் போட்டிருக்க கூடாது, பிளெயின் ஒயிட் சாரி கட்டவும் கூடாதுன்னு வீட்லேயும் வீட்டு சைடு எங்கள் ஃபேமிலி சைடும் பிளெயின் ஒயிட் சாரி கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த advocate enrolment bar council side வந்து டிசைன்ஸ் அதிகமாக வச்சிருக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து டிசைன் ரொம்ப ரொம்ப கம்மியாக, டிசைனே இல்லாத மாதிரி இருக்கணும், சாரியும் பிளெயினாக இருக்கக்கூடாதுன்னு கண்டுபிடிக்கல பாடாப்பட்டோம். அந்த வீடியோ நீங்களே பார்த்துருவாங்க. ஸோ பார்த்துருப்பீங்க நம்புகிறோம். கஷ்டப்பட்டு தேடி கீடி கண்டுபிடிச்சி ஒயிட் சாரி கண்டுபிடிச்சிட்டோம். அப்புறம் ப்ளவுஸ்லாம் வாங்கிட்டு வந்து தைச்சிட்டோம். கோட்டு வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் திருச்சியில் மறந்துட்டோம். அங்கே போயிட்டு காலைல சீக்கிரமாக எந்திரிச்சு போயிட்டு கோட்டு வாங்கலான்னு போனால் சரியான கூத்து. அங்கே எல்லாம் பாய்ஸ், சுற்றி பாய்ஸ். அந்த கோட்டு அட்வொகேட் கோட்டு வாங்குற இடத்துல அந்த அட்வொகேட், அது பேர் என்னடி இப்படி போடுவாங்களே பெருசாக நீட்டமாக advocate
gown gown
advocate gown இது வாங்குற இடத்துல பயங்கர கூட்டம். அப்புறம் அங்கே போய் பார்த்தோம்,
எல்லாரும் என்னோட ரொம்ப ஹைட்டாக வேறு இருந்தாங்க.
ஒரே ஒரு பிரதர் வந்து, நாங்கள் உள்ளேயும் போக முடியாது, அட்வொகேட் ஸ்டூடெண்ட் மட்டும் தான் உள்ளே வாங்க, கூட்டம் அதிகமாக இருக்குன்ட்டாங்க. ஒரு பிரதர் வந்து கோட்டை எடுத்து கொடுத்தாரு. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
அட்வொகேட் என்ரோல்மெண்ட்டுக்கு போகிறோம். அதாவது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுக்கணும் அப்படின்றது தெரிஞ்சு வச்சிருக்கணும். தெரிஞ்சுலாம் வச்சிருந்தா, ஆனால் மறந்து வச்சுட்டா. அடுத்த நாள் காலையில் கிளம்பணும் விடிய காலைல அப்படின்னா முத நாள் நைட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு மேடம் வந்து குழந்தைய பார்த்துக்கிற ஒரு பிஸியில், பாவம் புள்ள குழந்தைய பார்த்துக்கணும்ல, ஸோ வழியில் அந்த பிஸியில் மறந்து வச்சுட்டு போயிட்டோம். டாக்குமெண்ட்ஸ் தேவையானதெல்லாம் அது இருந்தால் தான் அடுத்த நாள் அட்வொகேட் ஆக முடியும், என்ரோல்மெண்ட் ஆக முடியும். அதுக்கு அடுத்த நாள் போயிட்டு சென்னையில் அலையா அலைஞ்சி அதே கோர்ட் பக்கத்தில் நல்ல வேளை ஒருத்தர் வந்து பண்ணி கொடுத்தாரு சீக்கிரமாக வந்தோடனே. ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. வந்து பார் கவுன்சிலுக்குள்ளே என்ட்ரி ஆகணும், இவ உள்ளே போகணும், அட்வொகேட்டாக என்ரோல்மெண்ட் ஆகணும். அந்த பார் கவுன்சிலுக்குள்ளே போயிட்டு சில உறுதிமொழிகள்லாம் ஏற்றுட்டு எல்லாம் வரணும். ஸோ உள்ளே போயிட்டு அட்வொகேட்டாக வெளியே வரணும். ஸோ உள்ளே போகிறதுக்காக எல்லாம் கிளம்பி போயிட்டு இருந்தோம். ஸோ போயிட்டு அங்கே போயிட்டு பார் கவுன்சில் கேட்டுக்குள்ளே நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா உள்ளே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் போகணும், யார் என்ரோல்மெண்ட் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும் தான் போகணும். தென் அட்வொகேட்ஸ் போகலாம்.
இல்லைன்னா அட்வொகேட்ஸ் மட்டும்தான் போகணும்.
அட்வொகேட்ஸ் நானும் எங்கள் மாமியார் வந்து குழந்தைய வச்சுருந்தாங்க. ஸோ என் கூட ஒரு தம்பி வந்திருந்தான். ஸோ டிரைவிங் பண்ணுறதுக்கு. ஸோ அவனும் ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி தான். ஸோ எல்லாம் நின்றுட்டு இருக்கப்போ டக்குன்னு நானும் அந்த தம்பியும் சேர்ந்து நான் பேசிக்கிட்டு இருக்கோம், உள்ளே நம்மளால் போக முடியாதாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறோம். அதுக்குள்ளே எங்கள் மாமியாரும் என் பையனையும் காணோம். பார்த்தா உள்ளே போயிட்டாங்க. அட்வொகேட் கார்டு வச்சுருந்தாங்க, அவங்க உள்ளே போயிட்டாங்க, இவ்வளோ உள்ளே போயிட்டாங்க. 5வது நம்பர் கேட்டு வழியாக போகலான்னு சொல்லிட்டு ஒரு கிலோமீட்டர் நடந்தால் 5வது நம்பர் கேட்டு வழியாக உள்ளே எப்படியோ ஆடிட்டோரியம் போயிடலான்னு போனால் அங்கே ஒரு போலீஸ்கார் பிடிச்சிட்டாரு. போலீஸ்கார் பிடிச்சிட்டு எங்கே வரீங்க, நீங்களாம் போகக்கூடாது, எங்களை பார்த்தா எப்படி தோணுச்சுன்னு தெரியல, இல்லை பேரண்ட்ஸ்லாம் வரலான்னு சொன்னாங்க அப்படின்னா அதெல்லாம் இல்லை, உள்ள இடம் முடிஞ்சிச்சு போங்க அப்படின்ட்டார். அப்புறம் என்ன பண்ணோம், ஒரு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணோம். ஸோ சர்ப்ரைஸ் பிளான் பண்ணி இவளுக்காக வந்து வரும்போது அட்வொகேட்டாகி வெளியே வரும்போது சந்தன மாலை போடுவாங்களாம், சால்வை போடுவாங்களாம், அப்புறம் தலையில் மகுடம் மாதிரி வைப்பாங்களாம். ஸோ சில விஷயங்கள் இருக்கும், அதை வாங்கி சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணி நிறைய விஷயங்கள் வாங்கினேன். ஸோ என்னென்ன வாங்கினேன் அப்படின்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கீர்த்தி பிரெக்னெண்டா இருக்கப்பல இருந்து கஷ்டப்பட்டு படிச்சு இடிச்சு ஃபுல்லா இப்போ என்ரோல்மெண்ட் முடிஞ்சு அட்வொகேட் ஆகி வெளியே வர போறா. ஸோ அவளை welcome பண்றதுக்கு ஒரு செம்ம சர்ப்ரைஸ் வச்சிருக்கேங்க. இந்த மாலை ஸோ இந்த மாலையை போட்டு வரவேற்கணும். என்னோட பொண்டாட்டி வந்து இந்த மாலையை போட்டு அவளை கௌரவிக்கிறப்ப, ஏன்னா கௌரவிக்க வேண்டிய இடத்துல இருக்கா, அவ ஒரு அட்வொகேட் ஆயிட்டா. இந்த கிரீடம், அதாவது இது மணிமகுடம் சம்திங் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த தொப்பியை வச்சு அவளை வரவேற்கணும். அவர் ஆயிட்டா இல்லையா, ஒய்ஃப் ஆயிட்டா இல்லையா? ஸோ இந்த பொக்கை கொடுத்து லவ் you D பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி சர்ப்ரைஸ் பண்ண போறேன். இந்த சால்வை, ஸோ நம்ம பாரம்பரியத்தை விடக்கூடாதுல்ல. ஸோ சால்வையை போத்தி அவளை ஒரு ஒரு நல்ல கௌரவமான ஒரு ஃபீல் கொடுக்க போறேன். பொண்ணுங்கன்னா இந்த சாக்லேட்ஸ் ரொம்ப விரும்புவாங்க. ஸோ இந்த சாக்லேட்டை கொடுத்தா டெஃபினெட்லி அவ சந்தோஷப்படுவா. ஸோ இதெல்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண போறோம். நீங்களும் என் கூட வர போறீங்க, வாங்க. வாங்கினா மட்டும் போதுமா? ஸோ அடுத்து இவளுக்கு எப்படிலாம் போட்டு விட்டேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துட்டு வாங்க. கீர்த்தி, கீர்த்தி, ஏய் கீர்த்தி. ஸோ இதாங்க Keerthi Advocate ஆயிட்டு அதுக்கப்புறமா நாங்களும் அவளுக்கு சந்தன மாலை போட்டு சால்வை போத்தி தலையில் மகுடம் வச்சு மாலை போட்டு எல்லாம் வேற லெவலில் பண்ணியாச்சு. I think ஏதோ ஒரு வகையில் இவளோட ட்ரீம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரு அட்வொகேட்டாக ஆகணும் முழுசாக நான் ஆசைப்பட்டா அதுக்கு நான் ஒரு சின்ன அணிலாக இருந்திருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ எங்களோட அப்பா அம்மாவுக்கு இந்த இடத்துல வந்து thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா எங்கள் அப்பா அம்மாவும் அவள் படிக்கிறாளா படிக்கட்டும் விடு, நீ கூட போ, நல்லபடியாக வந்தால் சரின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க. ஸோ இவரும் சொல்லிகிட்டே தான் இருப்பா எல்லா இடத்துலையும், அத்தை மாமா பரவாயில்லைங்க நம்மளை விட்றாங்கன்னு. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய நன்றி.
எங்கள் அம்மாவுக்கு, இவருக்கு, அதுக்கப்புறம் குட்டி பையன் எல்லாருக்குமே நான் வந்து ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். Because நான் எக்ஸாம் எழுத போகிறப்போலாம் இவங்க எல்லாருமே என் கூட இருந்தாங்க.
ஸோ நிறைய பேர் வந்து அட்வொகேட் ஆகிறது பெரிய விஷயமா, என்ரோல்மெண்ட் பெரிய விஷயமா, இதை பெருசாக பேசியிருக்கீங்க, வீடியோ போடுறீங்கன்னு கேட்டீங்க. எனக்கு இது பெரிய விஷயம், எங்கள் என்டையர் ஃபேமிலிக்கு பெரிய விஷயம், எங்கள் அம்மாவுக்கு பெரிய விஷயம், எங்கள் அம்மா அப்பாவுக்கு பெரிய விஷயம். ஏன்னா ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து ஒரு பொண்ணு அட்வொகேட் ஆகிறா அப்படின்னா இது ஒரு சில பேர் சின்னதாக தெரியலாம். பட் மாசமாக இருக்கப்ப படித்து எழுதி முடிச்சு அட்வொகேட்டாக மாறி வர்றது எங்களுக்கு பெரிய விஷயம் தான், எங்கள் ஃபேமிலிக்கு பெரிய விஷயம். And thank you so much support பண்ண எல்லாத்துக்கும். And
Thank you so much எல்லாருக்கும்.
Thanks a lot and bye. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.